இப்போ ஒரு காட்டுக்குள்ள நான் வந்துட்டேன். நிறைய விலங்குகளா இருக்காங்க. இந்த விலங்குகள் எல்லாத்துக்கிட்டையும் போய் ஒரு சின்ன பொண்ணு எப்படி எல்லாம் பேசுதுன்னு பாப்போமா? பாக்குறீங்களா? நீங்க தான் காட்டு விலங்குகள், நான் தான் வழி தவறி வந்து அந்த சின்ன பொண்ணு காட்டுக்குள்ள வந்துருச்சு. அம்மா, ஓ ஐயோ, இவ்வளவு விலங்குகளா இருக்கு. ஓ ஆனா எல்லா விலங்குகளும் அமைதியா இருக்கு. இது என்னது? ஓ புலி மாமா, நல்லா இருக்கீங்களா? பேச மாட்டீங்களா புலி மாமா? எனக்கு என்னைய பார்த்து பயப்படுறீங்க? புலி மாமா, புலி மாமா. ஐ ஐ ஐ ஆந்தை. அந்த மாமா, இந்த கண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கொடுங்களேன். ஐயோ, பக்கத்துல நரி இருக்காங்க. நரி ரொம்பவும் பொல்லாத மிருகமாச்சே. ரொம்ப கன்னிங்கா இருப்பீங்களா நீங்க? குட்டி யானை சூப்பரா இருக்கா குட்டி யானை. எனக்கு குட்டி யானைனா ரொம்ப பிடிக்கும். இந்த விலங்குகள் உலகம் ரொம்ப நல்லா இருக்கே. குட்டியா என்ன மாதிரியே ஒண்ணு இருக்கு. அடடா, நம்ம தேனி பூச்சி.
குட்டி பாப்பா.
ஆஹா, குயிலு. அடடே மானு. G, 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 G. ஆஹா, வரி குதிரை. வரி குதிரை மாதிரி நானும் தாவி தாவி போவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது குட்டி யானை. ஓ, பெரிய யானை. அங்க ஒரு புலி, இங்க ஒரு புலி. புலி இல்லையே, இது என்னவா இருக்கும்? அழகா இருக்கு. அடட, சிங்கராஜா. எல்லா விலங்குகளையும் நான் இப்ப மியூட்ல வச்சிருக்கேன். அதனாலதான் எல்லா விலங்குகளும் அமைதியா இருக்காங்க. என்னோட கற்பனை உலகம் ரொம்ப அழகா இருக்குல்ல? ஆஹா, வண்ண மயிலு. அடடா, இங்க ஒரு புலி. ஐயோ, முதலை. முதலை ரொம்ப பயமா இருக்கு. என்கிட்ட ஒரு மந்திர சாவி இருக்கு. அந்த மந்திர சாவியை போட்டு இந்த விலங்கோட வாயெல்லாம் இறுக்கி பூட்டிட்டேன். சாவிய எங்க வீட்டுல வச்சிருக்கேன். அதனாலதான் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. இல்லாட்டி போன இந்த விலங்குகள்லாம் அமைதியா இருப்பாங்களா? அட முதல்ல காலை பிடிச்சி இழுப்பியாமே. உங்க இழு, உங்க இழு. இழுக்க மாட்டேன், நான் தான் பூட்டி போட்டு வச்சிருக்கேன்ல. இன்னொரு நரி, பறவை, இங்கேயும் நரி. இது ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு இந்த விலங்குகள்லேயும் இந்த புளியை தான் பிடிச்சிருக்கு. இந்த புளியை நேரா பாக்குதே. எங்க உருமி காட்டுங்க, உருமி காட்டுங்க. ஆஹ, உரும மாட்டாங்க. நான் தான் மந்திர சாவியை போட்டு பூட்டி வச்சிருக்கேன். அழகான வண்ண மயில். இதுவும் அழகா தான் இருக்கு. பாருங்களேன், குரங்கு எவ்வளவு சேட்டை செய்யும். கையை கட்டி நிக்க வச்சிருக்கேன். அப்படி ஒரு சாவியை நான் வச்சிருக்கேன். அப்ப நான் எவ்வளோ பெரிய கெட்டியக்காரி. டைம் ஆக போகுது. இன்னும் 2 நிமிஷத்துக்குள்ள நான் இந்த காட்டை விட்டு வெளியே போயிடணும். இல்லாட்டி போனா இந்த விலங்குகளுக்கெல்லாம் உயிர் வந்துடும். சாவியை போட்டு திறந்துக்கிட்டு என்னைய பிடிச்சுக்கிருவாங்க. பாய், வரேன், வீட்டுக்கு போறேன்.
என்ன ஒண்ணும் செய்ய முடியலையே. டாடா. நன்றி நண்பர்களே.